ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நாங்கள் pongal shopping பண்ணுறதுக்கு தான் கிளம்பிட்டோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டூ வீலரில் தான் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு வண்டி எடுக்கிறதுக்கு பதிலாக நம்ம ஒரே இதாக சேர்த்து ஆட்டோ புக் பண்ணிவிட்டு கூட போயிடலாம், பக்கம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவே வந்து புக் பண்ணிட்டோம் ஓலாவில். ஸோ அப்படியே வந்து நாங்களும் கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து நாங்கள் எந்த கடைக்கு போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் கோரிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய theeni anandham தான் போயிருந்தோம். அங்கே வந்து இப்போ நம்மளுக்கு pongal ஃபெஸ்டிவல் அப்படின்றதுனால அவங்களுமே நல்லா அந்த பொங்கப்பானை, கரும்பு இதெல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த இடமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு போனோடனே எங்களை வச்சு வீடியோ எடுங்கம்மா, ஃபோட்டோ எடுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே அங்கேயும் எடுத்து முடிச்சுட்டு அப்படியே உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். லிஃப்ட்டு பார்த்தோம்னா ரொம்ப லேட் ஆகுது. ஏன்னா பொங்கல்ன்றனால நல்லா கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. ஸோ அதனால் எஸ்கலேட்டரில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து லிஃப்ட்டில் போகிறத விட இதில் வர்றது தான் ரொம்ப ஜாலி. எத்தனை தடவைனாலும் சுற்றி சுற்றி வந்து 7 ஃப்ளோரும் போகணுன்னாலும் போயிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே போனோடனே பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு பார்த்தது ஒரு க்யூட்டான ட்ரெஸ்ஸு. இதுதான். நான் இவங்க 3 பேருக்கும் இந்தளவு குட்டியெல்லாம் நான் ஃப்ராக் பார்த்தது எடுத்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்துருக்கேன். அப்படியே நியூ பார்ன் பேபி இன்றைக்கி தான் பிறந்திருக்கு அப்படின்னா கூட அந்த குழந்தைக்கு கூட போடலாம். அவ்வளோ ஒரு அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. ஒன்று தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறமேட்டுக்க பார்த்தா 3 இருந்துச்சு. அப்புறம் அண்ணா அங்கே பார்க்க இன்னொன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு இது. ஆனால் இந்த சைஸு பத்துற அளவுக்கு எங்கள் வீட்டில் எந்த குழந்தையும் இல்லை, எங்கள் ஃபேமிலியிலே கிடையாது. பட் இருந்தாலும் இதில் நான் ஒரு பீஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதோட ப்ரைஸ் கேட்டிங்க அப்படின்னா ஆச்சரியப்பட்டுருவீங்க. எவ்வளோவா இருக்கும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இந்த வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். நீங்கள் சொன்னது கரெக்டாக அப்படின்னு பார்க்கலாம். என்ன தான் 3 பேருக்குமே நம்ம க்யூட்டாக ட்ரெஸ் வாங்கி போட்டு அழகு பார்த்துருந்தாலும் இன்னுமே அந்த குட்டி குட்டி ட்ரெஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆசை வரதான் செய்யுது. ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு க்யூட்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தாங்க. சரி இப்படியே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸு பார்க்குறீங்களா இல்லையா, வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டேன். சரி ஓகே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டோம். போயிட்டு இந்த ட்ரெஸ்ஸு ஃபஸ்ட்டு போட்டு பார்த்தாங்க. இந்த கலர் வந்து நல்லா இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 999 தான். பரவாயில்ல, 999க்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஒர்க்கு எல்லாமே வச்சுருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் போட்டுட்டு போய் அவங்க அப்பாட்ட காமிச்சாங்க. காமிச்சிட்டு சரி பார்ப்போம், இன்னொரு கலர் எடுத்துகிட்டு போனாலும் அதையும் போட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அப்படியே ட்ரையல் பார்த்துட்டு இவங்களுக்கு பார்க்குறக்கே 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதில் அக்ஷயா வந்து எனக்கு வேண்டவே வேணாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. எனக்கு வந்து சிம்பிளாக இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் காட்டனில் தான் வந்து அக்ஷயாவுக்கு எடுத்திருந்தோம். அப்புறம் அதுலேயே ஒன்று அசிகாவுக்கும் எடுத்தோம். அதுக்குள்ளேயும் அந்த குட்டி வாண்டுக்கு வந்து உச்சா போகணுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரின்ட்டு ரெஸ்ட் ரூம் கூப்பிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே பார்த்தோம்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வரோம், வாங்கம்மா நம்ம மேலே போகலாம், ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வரலாம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் வந்தால் சைட்லேயே வந்து கேம்லாம் வச்சுருந்தாங்க. அதில் போய் பார்த்தா சரி ஒரு வேளை ஃப்ரீயாக இருக்கும், இல்லைன்னா ஒரு ஒரு கேமுக்கும் நம்ம பே பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கும், 100 ருபீஸு 50 ருபீஸ் அப்படின்னு இருக்கும்னு நினச்சேன். அதுக்கப்புறமேட்டு தான் தெரியுது அது வந்து அது என்னது 500க்கு டோக்கன் வாங்கணுமா. 500க்கு வாங்கினா தான் நம்ம அதை வச்சு விளையாண்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து ஏதோ ஒன்று கொடுப்பாங்க, அதை வச்சு திரும்ப மறுபடியும் வேணால் விளையாண்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதெல்லாம் தேவையில்லை பாப்பா, வாங்க போகலாம் நம்ம, அதுக்கு பதிலாக நான் உங்களுக்கு நல்லா ஸ்நாக்ஸ் நிறைய கூட வாங்கி தரேன், சாப்பிடுங்க, இதில் போய் எதுக்கு 500 வேஸ்ட் பண்ணுறீங்க, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அசிகா வந்து ஃப்ரீயாகவே வாலிபால் வந்து ஒரு தடவை ட்ரையல் பார்த்த மாதிரிக்கு விளையாண்டுட்டு வந்துட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு வர மனசே இல்லை, ப்ளீஸ்மா விளையாடுறோம்மா அப்படின்னு. தயவுசெய்து வாங்க, ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன், உங்களுக்கு என்ன வேணும் வாங்க போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ஏமாற்றி வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டேன். அப்புறம் போய் பார்த்தோம்னா இங்கே ஸ்நாக்ஸ் அவங்க கேட்டதெல்லாம் கிடைக்கல. என்ன கேட்டாங்க, சிக்கன் ரைஸ் கேட்டாங்க, சிக்கன் ரைஸ் இல்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் கேட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா இன்னொன்று என்னமோ கேட்டாங்க, அதெல்லாம் இல்லை. சரி இருக்கிறதுல எது இருக்கோ உங்களுக்கு தேவையானதை ஆர்டர் பண்ணிக்கோங்கன்னு. அப்புறம் அவங்க வந்து பன்னீர் ரைஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மோமோஸும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது டேஸ்ட்டு ஓகே தான், ரொம்ப வந்து இதெல்லாம் இல்லை, நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து இதுவும் மோமோஸும் சேர்த்து வந்து 200 தான் வந்துச்சு. எப்படியோ 500க்கு பதிலாக 200ல் முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷ திருப்தியில் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் நீட்டாக ஒரே ஒரு டீ ஆர்டர் பண்ணி அதை ஆஃப் ஆஃபாக எடுத்துகிட்டு குடிச்சிட்டோம். ஏன்னா கடையில் டீ குடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்காது. வீட்டிலனா நம்ம இஞ்சி தட்டி போட்டு குடிப்போம். ஸோ அது வந்து பிடிக்கும். அதுவுமே ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்குவேன். ஸோ அதனால் ஒன்று மட்டும் போதும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கி ஆளுக்கு ஆஃப் எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு மோமோஸ் வந்துச்சு. மோமோஸ்லாம் நம்ம ஆவியில் வேக வச்சு தான் எடுத்து சாப்பிடுவோம். நம்ம வீட்டில் செய்கிறது கூட அவ்வளோ அழகாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம ஒரு ரெசிபி கூட போட்டிருக்கோம், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இது என்னென்னா ஃப்ரை பண்ணி எடுத்துருப்பாங்க போல். எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை, எனக்கெலாம் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் இவங்களுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்தா தான் நம்மளோட சமையலோட அருமை வந்து பிள்ளைங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம வெளியில் சுத்தமாக வாங்கி கொடுக்கல அப்படின்னாலும் தெரியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி வெளியே போகல எப்போயாச்சும் ஒருக்கா சரி சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருவேன். ஸோ அதுக்கப்புறம் 3 பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டாங்க. எனக்கும் அப்பப்போ டேஸ்ட் பாருங்கன்னு சொல்லி அசிகா ஊட்டி விட்டுச்சு. நல்லா தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. இவங்களுக்கு ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பில்லே வந்து போட்டோம். ஸோ பில் போடும்போது என்னென்னா 2000க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம்னா 100 ருபீஸ்க்கு வந்து ஒரு கூப்பன் கார்டு ஒன்று கொடுக்குறாங்க. அதை வச்சு நம்ம வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு அல்லது நம்ம ஃபேன்சி ஐட்டம்ஸ் இந்த மாதிரிலாம் வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த இதில் வந்து 100 ருபீஸ் வந்து லெஸ் பண்ணிக்கலாமா. ஆனால் கண்டிப்பாக 300க்கு வந்து வாங்கியிருக்கணுமா. 300 ரூபாய்க்கு வாங்கினோம்னா அதில் வந்து 100 ரூபாயை வந்து மைனஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அண்ணனாக்கு வந்து சுற்றி சுற்றி கால் வலிச்சிருச்சு. அப்புறம் அவங்க அப்பா தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்கே போய் 300 ரூபாய்க்கு வாங்குறதுக்கே யோசித்தோம். அதுக்கப்புறம் தான் பார்த்தா அதை பில் போட்டோம்னா அது 1300 ரூபா வந்துருச்சு. சரி ஓகே தேவையானது தானே வாங்கியிருக்கோம், எப்பயோ ஒருக்கா வாங்குறதுனால ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அப்படியே தானே வந்துட்டோம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு எங்கள் அம்மா மோஸ்ட்லி அந்தளவுக்குலாம் கூப்பிட்டு போக மாட்டாங்க, அவங்களே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு அப்போல்லாம் நம்மளாக போயெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம்னா செட் ஆகிறதில்ல.
ஏன்னா அம்மா வந்து நம்ம வளர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சைஸ் வந்து பெருசாக எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது, லூஸாக இருந்தால் கூட போட்டுக்குவோம். ஆனால் இப்போ இருக்க பிள்ளைங்க இதென்ன இங்கே இறங்குது அங்கே இறங்குது, இது தொங்குது அது இறங்குதுன்னுவாங்க. ஸோ அதனால் கூட்டிகிட்டு போய் எடுத்துட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அது போக அவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கிடுவாங்க. ஸோ அதனால் கூப்பிட்டு போயிருந்தேன். இதில் வந்து லிஃப்ட்டில் போகும்போது நம்மளுக்கு வந்து மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரம் வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ அதை தான் லிஃப்ட்டில் வரையில் இப்போ பசங்க வந்து பார்த்துட்டே வந்துருந்தாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த லைட்டு நீள நீளமாக இருக்குது பாருங்கள், அதான் வந்து கோபுரம், அந்த லெஃப்ட் சைடு இருக்கிறது. அதை அப்படியே பார்த்துட்டே வந்தாங்க. அவங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து கையை வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக கொடுத்துருந்தோம். அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க டைமில் ரொம்ப டயர்டாயிட்டாங்க பசங்க, தூங்க போயிட்டாங்க. ஸோ அதனால் தூங்கிடுவாங்கன்றக்காக ஃபோனை பார்த்துட்ருங்க, நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஃபோனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையும் அட்டாச் பண்ணதுக்கப்புறம் வாங்கிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். அடுத்ததாக எனக்கு சாரீ வந்து சென்னை சில்க்ஸில் பார்க்கலான் இருக்கேன். ஸோ அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த குட்டி ஃப்ராக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 50 ருபீஸ் தான். எவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட vaansiragugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி pongal. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.